ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் பார்த்ததுலேருந்தே ரொம்ப குழப்பமாகவும் பயமாகவும் இருக்குது. அடுத்து கதையை என்னையா பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வச்சுருக்காங்க. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் வேறு வித்தியாச வித்தியாசமாக எல்லாம் அப்டேட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து நான் ரொம்பவுமே குழம்பி போய் தான் இருக்கேன். ஏன்னா பார்த்தா நைட் ஷூட்டு நடக்குது. அதில் பார்த்தா காரில் விஜயும் காவேரியும் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. முதல்ல பார்த்தா தாத்தா பின்னாடி உட்காந்துருக்க மாதிரிலாம் நிறைய குழப்பம் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, காவேரி தான் விஜய் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. இது எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா லாஸ்ட்டாக காவேரி கிட்ட பேசினதுக்கப்புறம் உன் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கட்டுறதுக்கு தான் நான் இப்போ மதுரைக்கு போகிறேன், வெண்ணிலாவோட சொந்தக்காரங்களை கூட்டிகிட்டு வந்து வெண்ணிலாவை அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த எபிசோட் 2ல் பார்த்தோம்னா விஜய் காட்டவே இல்லை. இங்கே பார்த்தா கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு ஹாப்பி நியூஸை கொண்டு வந்தாலும் அடுத்து பார்த்தோம்னா காவேரி கன்சீவாக இருக்கிறது வந்து ஏற்கனவே நிவினுக்கு தெரியும். மென்டல் வேறு அதை தப்பாக, யமுனா வேறு அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா வீட்டில் இருக்கவங்க எல்லாம் ஹெல்ப் பண்ண சொல்லிட்டாங்க இல்லையா, அவங்க தண்ணி எடுக்க போகிறாங்க. காவேரியை வந்து ரொம்பவுமே பரிதாபமாக வந்து nivin பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வேளை ஹெல்ப் பண்ணாங்கன்னா யமுனா அதை வச்சு ஏதாவது வழக்கு பிரச்சனை தொடருவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கெட்டு கதைன்னு வச்சிங்களேன். அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்து விஜய் வந்து வெண்ணிலா விஷயமா என்ன பண்ண போறாருன்னு நம்ம யோசிக்கும் போதே வெண்ணிலா பார்த்தோம்னா வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. இப்போ பசுபதியோட அந்த மென்டல் குரூப் இருக்காங்கல்ல, பசுபதி, அன்பரசு, அஜய், ராகினி எல்லாம் அவங்களாம் வந்து இப்போ நல்லா வெண்ணிலா வச்சு யூஸ் பண்ணி தானே காவேரியை பழி வாங்குவாங்க இந்த 2 நாளில். அதனால் பார்த்தா அங்கே இருக்கிற மாதிரி வந்து ஒரு அதாவது ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருந்தாங்க, நீங்களாம் பார்த்துருந்துருப்பீங்க. அதனால் இப்படி நிறைய குழப்பமான ஸ்டோரி. அது மட்டும் இல்லாமல் நேற்று உங்கள்கிட்ட நான் பேசணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஃப்ரைடே எபிசோட் பார்த்துட்டு ஈவினிங்காக அவங்கள்ட்ட பேசலாம்னு நினச்சேன். நம்ம ஏரியாவில் பார்த்தா அதாவது காற்று நிறைய அடித்து கரண்ட்டு போணுச்சு. வந்துடும் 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 உட்காந்து பார்த்தோம், கரண்ட்டே வரல. நான் உங்கள்கிட்ட ஏதாவது ரெண்டு கொட கொடன்னு பேசுவேன், நீங்கள் ரெண்டு ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்க, அதை படித்து பார்த்து சந்தோஷமாக படுத்து தூங்குவேன் டெய்லியுமே. ஆனால் நேற்று அந்த வாய்ப்பு எனக்கு இல்லாமல் போச்சு. நானுமே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன், என்னப்பா கரண்ட் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கரண்ட்டே வரல. இன்றைக்கி காலையில் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இன்றைக்கி காலையில் அப்டேட் பார்த்ததுலேருந்து உண்மையை சொல்லணுன்னா உங்கள்கிட்ட யதார்த்தமாக நான் ஒத்துக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கே பெரிய கன்ஃபியூஸாக இருக்குங்க, ஏன்ப்பா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம விஜய் காவேரியை இவ்வளோ இந்த அளவுக்கு நம்ம ஒரு பாசமாக பார்த்துட்டு ஏதாவது ரெண்டை பேச வச்சு வேறு ஏதாவது ஒரு நெகட்டிவாக நடந்துச்சு அப்படின்னா என்னால் கண்டிப்பாக பொறுத்துக்க முடியாது. அப்படி தான் நான் இப்போதைக்கு ஸ்டோரியை பார்க்குறேன். ஆனால் பார்த்தா பேக் டு பேக் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலேருந்து அப்டேட் கொடுக்கும்போது நம்ம அதாவது பிரவீன் சாராக இருக்கட்டும், வேறு ஒரு சில இடத்துலேருந்து நமக்கு கிடைக்கிற அப்டேட் என்னென்னா, உங்களுக்கு நிறையா குட் நியூஸ்லாம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போ அந்த குட் நியூஸ் எப்போ தான்ப்பா வரும், எவ்வளோ கஷ்டப்பட்டுருந்ததுக்கப்புறம் கொடுப்பீங்களா இல்லை சீக்கிரமாக கொடுத்துருவீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தத்தில் வெண்ணிலா வந்து வில்லியாக மாறிட்டாங்க. அடுத்து நம்ம விஜய் வந்து அது சம்மந்தமாக ஏதோ செய்ய போகிறாரு. காவேரியை வந்து இப்போ ஏதாவது nivin ஏதாவது பார்த்து nivin வந்து இந்த விஷயத்தை உளறி எல்லாத்திட்டையும் சொல்ல போகிறாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ யமுனா விடமாட்டாங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கான ப்ரோமோ எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.